Poongatru Thirumbuma சீரியலோட அப்கமிங் ப்ரொமோ. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆனந்தி வந்து வீரபத்திரங்கிட்ட இருந்து டைவர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த கேஸ் இப்ப கோர்ட்டுக்கு வந்திருக்கு. இப்ப நீதிபதி ரெண்டு பேருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. ஆனா இந்த வீரபத்திரன் இருந்துகிட்டு இல்ல நான் ஆனந்தியோட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி காலிலேயே விழுந்து கதறி அழுகுறாப்புல கோர்ட்டு முன்னாடி. இந்த நீதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா இவன் என்ன இவ்வளோ அப்ராணியா இருக்கானே, ஏதோ இவன் அடிக்கிறான் அப்படின்லாம் சொன்னேன், ஆனா இப்படி காலில் விழுந்து கதறிக்கிட்டு இருக்கிறாப்புல, நீ என்ன இப்படி கம்ப்ளைண்ட் பண்ற அப்படின்னு ஆனந்தியை பார்த்து நீதிபதி கேள்வி கேட்கிறாங்க. ஸோ இவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனா அதெல்லாம் அந்த நீதிபதி கேட்கறதா இல்லை. ஒரு வருஷம் வீரபத்திரனை வந்து ஆனந்தியோட வீட்டுக்கே போயிட்டு ஒரு வருஷம் வாழணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வீரபத்திரன் ஆனந்தியோட வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் தொல்லை கொடுக்க போறான் அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.